ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான வாய்க்கு ருசியாக ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, மீன் குழம்பு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது, எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம், ஈஸியாக டைஜஷன் ஆகும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இன்றைக்கி வந்து குழம்பும் மீன் ஃப்ரையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு குழம்பும் ஃப்ரை அப்படிங்கிறது இருந்தாலே ஒரு லஞ்ச் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் இல்லைங்களா? Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஆல்ரெடி கோரு ஃபிஷ் வந்து ஒரு மீன் வந்து பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். அதில் நான் ஜேபி மசாலா தான் இந்த ஃப்ரைக்கு வந்து எடுத்துட்டேன், இன்ஸ்டன்ட் மசாலா. ஆல்ரெடி வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு 4-5 பீஸ் தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து வால் பகுதி, தலைப்பகுதி, அந்த சின்ன சின்ன பீஸ் இதெல்லாம் இருந்துச்சா, அதனால் வந்து அது மஞ்சத்தூள், உப்பு, லெமன் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது குழம்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. அதனால் வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை, இல்லைன்னா முதலே மீன் காட்டியிருப்பேன். திடீர்னு அந்த குழம்பு போடலாம் அப்படிங்கிறக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த கடாய் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். இங்கே வந்து கிளிப்பிங்கில் என்னுடைய அக்கா பையன் யூகேலேருந்து வந்திருக்காங்க, ஜீவான்னு சொல்லிட்டு. ஜீவா தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. மதுரை போனப்போ சித்த உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நான் வந்து அந்த சிக்கந்தர் ஸ்டோரில் இந்த கடாய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. அதனால் தேடி பிடிச்சி இந்த கடாய் வந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த கடாயினுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1600, 1600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது கூடவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரைப்ளை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இனி ஒரு வீடியோவில் காட்டுறேன் நான். இப்போது இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து ஆல்ரெடி ஒரு ரெசிபி, ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த கடாயிலேயே மீன் குழம்பு வைக்க போகிறேன் நான். இந்த ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்பு வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டு சூப்பராக இருக்குங்க இதில் குழம்பு செஞ்சால். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் வெந்தயம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வேணாலும் சேர்த்துலாம். நான் வந்து தாளிப்புக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10-12 பல் பூண்டு வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு, சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஒரு 3 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இந்த கடாய் வந்து ஒன்ஸ் சூடு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் குயிக்காக ஆயிரும் எது செஞ்சாலுமே. டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்கும். இப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து புளி ஊற்ற போகிறோம், இருந்தாலும் டோட்டலாக புளியோடைய டேஸ்ட் இல்லாமல் தக்காளி சேர்த்தலாங்கிறதுக்காக நான் 2 தக்காளி போட்டிருக்கிறேன். தக்காளி வேணான்னா விட்டுட்டு நீங்கள் புளி மட்டுமே சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சீரகத்தூள் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன். இப்போது ஆல்ரெடி எடுத்து வச்சது நான் இதெல்லாமே, அதனால் உங்களுக்கு காட்டிட்டேன். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் முதல்லையே நான் எடுத்து வச்சது. இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாம் போட்டாச்சு. மல்லித்தூள் வந்து வீட்டிலையே அரைச்சது, அதாவது மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்தி வறுத்து அரைச்சது. அது 2 டேபிள் ஸ்பூன். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வதக்கி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருந்து அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து வரணும். அந்த புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போது நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கு மசாலா வந்து ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அந்த புளி கரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு நான் ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. சேர்த்தி கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இந்த டைமில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக நல்லா மசாலா பிடிச்சிருக்கு, பார்த்தாலே தெரியுது. நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ இந்த இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் தோசைக்கல்லில் நல்லெண்ணெய் விட்டு தான் நான் வந்து ஃப்ரை பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக மேலே தூவி விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஃபிஷ்ஷாக வந்து இந்த தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். இது கனமான தோசைக்கல்னால இதில் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது. எப்போவுமே அதிகபட்சம் வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வைக்காமல் சிம்முக்கும் மீடியம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுன்னு சொன்னோம்னா பொறுமையாக நல்லா வந்து ஃப்ரை ஆகும். இப்போ 10 நிமிஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. பார்க்கலாம், குழம்பு வாசனை கம கமன்னு தூக்குது. ஃபிஷ்ஷே போடலை, ஆனாலும் இந்த மசாலாவோடு அந்த புளி கரைசல் சேர்ந்த உடனே அந்த வெந்தயம் இது எல்லாமே நம்ம சேர்த்தணும் இல்லைங்களா? அதே வந்து ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி இதே இந்த குழம்பே ஊற்றி சாப்பிட்லாம் போல் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ மீன் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. இப்போ மீன் துண்டுகள் வந்து இப்போ இருந்தது ஒரு 5-6 பீஸ் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நான் போட்டேன். போட்டுட்டு கரண்டி வச்சு அந்த ஓரங்களில் மட்டும் லைட்டாக வந்து டச் பண்ணி விட்டால் போதும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலையும் மேலே தூவி விட்டுடலாம். நல்லா கொதித்து சீக்கிரம் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடும். இப்போ வந்து நான் மீனுடைய வகைகள் தான் இங்கே கொடுத்துருக்குறேன் பாருங்கள்.
இப்போ எதுக்கு வந்து இந்த கிளிப்பிங் போட்டேன் அப்படின்னா, மீன்கள் வகைகள் எவ்வளவு வகைகள் இருக்குது, ஒவ்வொரு மீனில் ஒவ்வொரு சத்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வகையான மீன் வாங்கி சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். அடுத்த 2 ஃபிஷ்ஷும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே மாதிரி மேலே வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. ஃபிஷ்ஷுனால நல்லெண்ணெய் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நம்ம குயிக்காக வந்து எடுத்துடலாம். குழம்பு வந்து ரெடியாக போகுது பாருங்கள். நல்ல வாசனையாக கம கம வாசனை. அந்த மீனுக்கே ஒரு துண்டு மீன் போட்டாலே நல்லா வாசனையாக இருக்கும். அந்த அளவு அதுதான் மீன் குழம்பு அப்படிங்கிறது. அதுவும் இந்த கடாயில் செஞ்சது தான் ஸ்பெஷல் இன்றைக்கி வந்து. Thank you Jeeva. Jeeva வந்து என்னுடைய சிஸ்டரோட சன்னு. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். யூகேலேருந்து வந்தப்போ ஒவ்வொரு தடவை வரும்போது எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டே தான் போவாங்க. அதனால் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்காக நான் எல்லாமே கேட்க மாட்டேன். அவங்க என்ன ஏதாவது இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மட்டும் வாங்கிக்குவேன், அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு வகையான மீனும் நீங்கள் செஞ்சு பார்த்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க உங்கள் உடம்ப. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye from Nalini. Thank you.